இருக்கிறது. பாராதி ஐந்துக்கும், பார் ஆதி, பார் முதலாக, பார் ஆதின்னு பார் முதல, மண் முதலாக, மண் முதலாக, கீழ மண் முதலாக பாராதி ஐந்திற்கும், ஐந்து மண் முதலாக நிலம் நீர் நெருப்பு காற்று என்று சொல்லக்கூடிய ஐந்திற்கும், பாராதி ஐந்திற்கும் பண்ணும் அதிதெய்வங்கள். இவற்றை அதிகாரம் செலுத்தக்கூடிய தெய்வங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் என்ன இருக்கு? ஒரு அதிதெய்வம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்திற்கும் அதிதெய்வங்கள் யாராரு? அயன் ஆதி ஐவராம். அயன் முதலாக 5 பேர். இந்த அஞ்சுக்கும் யார் இருக்கிறாங்க? 5 பேர் இருக்கிறாங்க. அஞ்சுக்கும் 5 பேருக்கு யார் யாரு? கீழே மண்ணுக்கு நான்முகன், அயன் பிரமன். மண்ணுக்கு யாரு? பிரமன். அடுத்தது யாரு? திருமால். நீருக்கு திருமால். அப்புறம் உருத்திரன், நெருப்புக்கு உருத்திரன். அடுத்தது காற்றுக்கு மகேஸ்வரன், காற்றிற்கு மகேஸ்வரன். அடுத்தது சதாசிவம், ஆகாயத்திற்கு சதாசிவம். எனவே ஐந்திற்கும் அதிதெய்வங்கள். பாராதி ஐந்திற்கும் பண்ணும் அதிதெய்வங்கள் ஆர் ஆர். யார் யார் என்று சொன்னா அயன் ஆதி ஐவராம். அயன் முதலாக 5 பேர், அயன் முதலாக 5 பேர், அயனாதி ஐவராம். ஓரோர் தொழில், இந்த 5 பேர்த்துக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு. ஓரோர் தொழில் அவருக்கு சொல்லுங்கால். இந்த 5 பேர்த்துக்கு 5 தொழில் என்னன்னு சொன்னா என்னதுங்க? பழுதரவு என்னது? தோற்றம் முதல் ஐந்தும், படைத்தல் முதலாக, படைத்தல் முதலாக 5 தொழிலை இந்த 5 பேரும் பண்ணுவாங்க. அப்ப படைப்பவன் யாரு? படைப்பவன் யாரு? பிரமன். காப்பவன் யாரு? திருமால். அழிப்பவன் யாரு? உருத்திரன். மறைப்பவன் மகேஸ்வரன். அருள் செய்பவன் சதாசிவன். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள். படைத்தல் தொழில் யார் செய்வாங்கன்னா நிலத்திற்கு அதிபதியாகிய பிரமதேவன் படைப்பான். நீருக்கு அதிபதியாகிய திருமால் காப்பான். நெருப்புக்கு அதிபதியாகிய உருத்திரன் அழித்தல் தொழில் செய்வான். அடுத்தது இங்க காற்றுக்கு அதிபதியாகிய மகேஸ்வரன் மறைத்தல் தொழில் செய்வான். ஆகாயத்திற்கு அதிபதியாகிய சதாசிவம் அருளல் தொழில் செய்வான். அதான் இங்க சொல்ற பாராதி ஐந்திற்கும் பண்ணும் அதிதெய்வங்கள் ஆறார் அயனாதி ஐவரா. ஓரோ தொழில் அவருக்கு சொல்லுங்கால் தோற்றம் முதல் ஐந்தும், தோற்றம் முதலாக ஐந்தொழிலும் பழுதறவே பண்ணுவார்கள். குற்றமறச் செய்வார்கள், குற்றமற செய்வார்கள். அவங்க செய்யறதுல என்னங்க குற்றம் வந்துட போகுது?
அவங்க செய்யறது என்ன குற்றம் வந்துட போகுது? குற்றம் வருமா? அப்புறம் ஏன் சொல்லணும்? வராததை ஏன் சொல்லணும் அப்படின்னா, இறைவன் ஆணை வழி நின்று செய்வார். 5 பேர் செய்வாங்கன்னு சொன்னாலும் இவர்களுக்கு என்ன கிடையாது, இவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி படைக்க முடியாது, இவர்கள் விருப்பத்துக்கு தக்கவாறு காக்க முடியாது, இவர்கள் விருப்பத்துக்கு தக்கவாறு அழிக்க முடியாது.
அவங்க
இவர்களுக்கெல்லாம் என்ன இருக்கு?
ஆணை.
எல்லாம் ஒரு ஆணை இருக்கு. யாருடைய ஆணை? இறைவனது ஆணை. அவனது ஆணையின் வழிதான் படைக்கணும். இன்னைக்கு இத்தனை உயிரை படைக்கணும்னு சொன்னா அந்த உயிருக்கான கணுகரண போன போகங்களை படைக்கணும்னா பிரம்மா அதை மட்டும்தான் செய்ய முடியும். இவர் விருப்பத்துக்கு என்ன செஞ்சிட முடியாது, படைக்க முடியாது. காத்தல் அப்படிதான். காக்கணும்னு சொல்லிட்டா அதெல்லாம் நீ அழிக்க கூடாது, நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்ல, அதனால நீ என்ன செய்யக்கூடாது, அழிக்க கூடாது அப்படின்னு இவர் அழித்தல் தொழில் செய்யாம இவரால் காக்க முடியுமானா காக்க முடியாது. அவர் அழிக்க வந்துட்டா இவர் என்ன செஞ்சிடணும், நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. காக்கிற வேலை எது வரைக்கும்? உருத்தன்னு வர வரைக்கும் தான் காக்கணும். உருத்தனை வந்துட்டு என்ன செஞ்சிடணும், இவரு தன்னோட பொறுப்பை அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவர் அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். அதெல்லாம் முடியாது. நான் காக்கும் போது நீ எப்படி வரலாம் அப்படின்னு இவர் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா அவருக்கு என்ன இருக்கு, வரையறைப்பட்ட அதிகாரங்கள். ஒரு அதிகாரம்னா எப்படிப்பட்ட அதிகாரம்? பார்த்தா பெரிய முதலாளி மாதிரி தெரிவாங்க. ஆனா அவர்களுக்கு என்ன இருக்கு, பேங்க்ல உட்கார்ந்து இருக்கிற கேசியர் மாதிரி தான். கேசியர் என்ன செய்வாரு, லட்ச கணக்குல தினமும் காசு கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா எதுவும் அவர் விருப்பத்துக்கு கொடுக்க முடியாது. அவர் என்ன இருக்கும், அக்கௌண்ட்ல பணம் இருக்கணும், வந்து கேட்கிற ஆளுக்கு கொடுக்கறது மட்டும்தான் அவர் வேலை. இவர் விருப்பத்துக்கு இருக்கிற ஆள் வரும்போது அதெல்லாம் கொடுக்க முடியாதியா அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இல்லாத வந்து வந்தா ஐயோ ரொம்ப ஏழையா இருக்கிறான், சரி ஒரு 1000 ரூபா தான் கொடுப்போமே அப்படின்னு கொடுத்துட முடியுமா? ரெண்டும் செய்ய முடியாது. இருக்கிறவனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லாதவனுக்கு கொடுக்கவும் முடியாது. அப்ப இவங்கெல்லாம் என்னது, அவர் அவருக்கு ஒரு ரைட்ஸ் கொடுத்துருக்கிறாரு சாமி. இதா இவனை இவ்வளவு நாள் பார்த்துக்கோ, இவனை இப்படி பட, இவனை இத்தனை நாள் முடிஞ்சுன்னு ஒடிக்கிறு, இவனுக்கு என்னென்ன அருளை செய்யு அப்படின்னு ஒரு ஏற்கனவே என்ன இருக்கு, ஒரு வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அட்டவணையில இவங்க இயங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு பார்த்தா எப்படி தெரியும், அடடா இவரே படைக்கிறாரு, இவரே காக்கிறாரு, இவரு தான் போனா இவர்கிட்ட என்னது பைசாக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை அப்படின்னு எங்க போறான் எல்லாம் இருந்து பஸ்ஸு பிடிச்சிக்கிட்டு போய் மொட்டை அடிச்சு அவரை பிடிச்சா வாங்கிடலாம் காசை அப்படின்னா அப்படிலாம் அவர் கொடுக்க முடியாது. அப்படிலாம் கொடுக்க முடியாது. அவருக்கு என்ன இருக்கு, ஒரு புரோட்டோகால் இருக்கு. இன்னாருக்கு இவ்வளவு இவ்வளவுதான் கொடுக்கணும்னு அவருக்கு அவர் கொடுக்கறது தான். அவர் கொடுப்பாருங்கிறதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனா அவருக்கு என்ன இருக்கு, எவ்வளவு கொடுக்கணும், எங்க கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும்லாம் அவருக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கிறது. அதை மட்டும்தான் அவர் கொடுப்பாரு. நீங்க அதை விட்டுட்டு அவர்கிட்ட போய் நீங்க பார்த்து செய்யுங்கன்னா அவருக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் கிடையாது. அதான் இங்க சொல்ற பழுதறவே, குற்றம் இல்லாம பண்ணுவாங்க. எது? இறைவனது ஆணை வழி நின்று அவனது அதிகாரத்திற்குட்பட்டு இவர்கள் இந்த ஐந்தொழில செய்வார்கள் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. அடுத்த பாடல் பாருங்க, 8. படைப்பன் அயன், அழிப்பன்.